வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. கர்லம்பாக்கம் கிராமத்தில் பத்திரப்பதிவு எழுத்தர் பழனி என்பவரது வீட்டை உடைத்து நூறு சவரன் நகை, இரண்டு கிலோ வெள்ளி, இரண்டு லட்சம் ரூபாய் பணம் கொள்ளை. கொள்ளையர்களை பிடிக்க போலீசார் தீவிர விசாரணை. திருத்தணி நவம்பர் இரண்டு. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதிக்குட்பட்ட பள்ளிப்பட்டு தாலுகாவைச் சேர்ந்த கர்லம்பாக்கம் கிராமத்தில் வசித்து வருபவர் பழனி. இவரது மனைவி ரஜினி. இவர்கள் சொந்த வீட்டில் வசித்து வருகின்றனர். பழனி பத்திரப்பதிவு எழுத்தராக வேலை செய்து வருகிறார். பழனி அவரது மனைவி ரஜினி ஆந்திர மாநிலம் திருப்பதியில் உறவினர் திருமணத்திற்கு சென்றுள்ளார். பழனி மனைவி ரஜினி சென்றதால் பழனி தனது மகள் சாய்நந்தினி வீட்டிற்கு ஆந்திர மாநிலம் புத்தூர் அங்கு சென்றுள்ளார். இதனால் பழனி வீட்டில் யாரும் இல்லாததை தெரிந்து கொண்ட திருடர்கள் பழனியின் முன்பக்க வீட்டை உடைத்து வீட்டிற்கு உள்ளே இருந்த பீரோவிலிருந்து நூறு சவரன் நகை, இரண்டு கிலோ வெள்ளிப் பொருட்கள், பட்டுப்புடவைகள், இரண்டு லட்சம் ரூபாய் பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்துள்ளனர். மேலும் இவர்கள் வீட்டு மொட்டை மாடியில் தனியறையில் இருந்த பொருட்களை சேதம் செய்து அங்கிருந்த நகை பணத்தையும் திருடியுள்ளனர். மேலும் திருடிய வீட்டில் இரவு உள்ளே அமர்ந்து மதுபானம் அருந்தியுள்ளனர். மதுபான பாட்டில்கள் உள்ளே இருந்துள்ளது. கொள்ளையர்கள் கொள்ளையடித்துவிட்டு பின்பக்க வழியாக தப்பித்து சென்றுள்ளனர். முன்பக்க வழியாக கதவை உடைத்து உள்ளே சென்ற கொள்ளையர்கள் பின்பக்க வழியாக சென்றுள்ளனர். காலையில் கதவு திறந்து உடைந்திருப்பதைக் கண்டு அருகில் உள்ள பொதுமக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் மகள் வீட்டில் இருந்த பழனி உடனடியாக பள்ளிப்பட்டு போலீசாருக்கு தகவல் அளித்தார். பள்ளிப்பட்டு போலீசார் திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் ஆகியவற்றை வரவழைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தனிப்படை போலீசாரும் இந்த சம்பவம் குறித்து இந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவை வைத்து விசாரணையில் இறங்கியுள்ளனர். அருகில் ஆந்திர மாநிலம் உள்ளதால் திருடர்கள் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்தவர்களா அல்லது இந்த பகுதி உள்ளூர் திருடர்களா என்று கைரேகை வைத்து தீவிர விசாரணையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். பள்ளிப்பட்டு பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் ஆந்திர மாநில ஒட்டிய பகுதி என்பதால் இங்கு தீவிர கண்காணிப்பு செய்ய போலீசார் பற்றாக்குறை இருப்பதால் இரவு நேரத்தில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபடுவதில்லை. இதனால் திருட்டு சம்பவங்கள், இருசக்கர வாகனங்கள் திருட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக இந்த பகுதி மக்கள் அதிர்ச்சியுடன் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர்.